வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். என் குருவாகிய vethathiri maharishi அவர்களுக்கும், இறை ஞான ஆசிரியர் nanmani ஐயாவிற்கும் மற்றும் இந்த ஜூமில் இருக்கும் மெய் அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று பேசவிருக்கும் தலைப்பு இறைஞான ஆசிரியர் nanmani பார்வையில் vethathiri தத்துவங்கள் பாகம் 3. முதல் தலைப்பு, எண்ணம் எங்கிருந்து தோன்றுகிறது? எண்ணம் என்றால் என்ன? எது எண்ணமாக வருகிறது? மனம்தான் எண்ணமா? இல்லை எண்ணம்தான் மனமா? மனம் என்றாலும் எண்ணம் என்றாலும் ஒன்றுதானா? பெரியவர்கள் கூறுவார்கள், எண்ணம் போல் வாழ்க்கை. நம்முடைய எண்ணம்தான் நம்முடைய முழு வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. நல்ல எண்ணங்கள் நல்ல பதிவுகளையும், தீய எண்ணங்கள் தீய பதிவுகளையும் தருகிறது. நம்முடைய கர்ம வினைகளை தூய்மைப்படுத்தி கொள்ள எண்ணம்தான் முக்கிய பங்கு வகிக்கிறது. மனிதனின் பிறப்பின் நோக்கமோ கர்ம வினைகளை கலைத்து இறைநிலையை உணர்வது ஆகும். நாம் எவ்வாறு இறைநிலை உணர்வது? இறைவன் எங்கிருக்கிறான்? நாம் எல்லாம் பிரகலாதன் கதையை கேட்டிருக்கிறோம். அதில் இறைவன் தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான் என்று கூறுவர். அந்த கதையில் பிரகலாதனின் தந்தை எல்லா தூண்களையும் உடைத்து உன் இறைவனை காட்டு என்று கூறுவார். அப்ப அந்த படம் பார்க்கும்போது என்னுடைய சிறு வயதில் எனக்குள் நிறைய கேள்விகள். என்னவென்றால், இறைவன் ஒருவரா இல்லை பலவா? ஏன் நாம விநாயகர், முருகன், சிவன், சக்தி என்று கடவுளுக்கு பல பெயர்கள் சூட்டி பல கடவுளாக வழிபடுகிறோம்? ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கிறதா? அதாவது உதாரணத்திற்கு சரஸ்வதியை நாம் வணங்கினால் நல்ல படிப்பு வரும், லக்ஷ்மியை வணங்கினால் நல்ல செல்வம் செழிக்கும் என்று எனக்குள் பல கேள்விகள். இந்த கேள்விகளுக்கு விடை நம் இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்கள் அவருடைய சிந்தனை விளக்கங்களை கேட்கும் பொழுது எனக்கு விடை கிடைத்தது. யார் கடவுள்? கடவுள் ஒருவரே? ஏன் நம் முன்னோர்கள் கடவுளுக்கு பல பெயர்கள் வைத்து அழைத்தார்கள் என்று பல தத்துவ விளக்கங்களை vethathiri மூலமாக மிக தெளிவாக விளக்கியுள்ளார்.
இது எதற்கு இங்கு நான் சொல்ல வந்தேன் என்றால், எனக்கு எழுந்த இந்த எண்ணம்தான் எனக்கு vethathiri maharishi ஐயாவையும் nanmani ஐயாவையும் குருவாக கிடைக்க பெற்றேன். இந்த இடத்தில் எண்ணத்தின் சிறப்பையும் எண்ணத்தின் வலிமையும் பற்றி அறிந்து கொள்ள நம்மால் முடிகிறது. எண்ணம்தான் எல்லாம். எண்ணம்தான் நம் வாழ்க்கை. எண்ணம் எங்கிருந்து தோன்றுகிறது? எண்ணம் கருமையத்திலிருந்து தோன்றுகிறது. நாம் வாழ்ந்த அனுபவம், நம் பெற்றோர்கள் வாழ்ந்து நமக்கு கொடுத்த அனுபவம் எல்லாம் கருமையத்தில் பதிவாகி இருப்பு இருக்கிறது. கருமையத்தின் பதிவுகளே நமக்கு எண்ணமாக தோன்றுகிறது. கருமையத்திலிருந்து பதிவுகள் மனம் மூளை வழியாக நமக்கு எடுத்து காட்டுகிறது. மனம் என்பதும் எண்ணம் என்பதும் ஜீவகாந்த அலையாகும். உயிரின் படக்கை நிலைதான் மனம். மனம் என்றாலும் எண்ணம் என்றாலும் ஒன்றுதான். கருமையத்திலிருந்து புறப்படும் ஜீவகாந்த அலை ஐம்புலன்களின் வழியாக வெளியே சென்று சூழ்நிலைக்கேற்ப மற்ற பொருட்களின் மீது பட்டு திரும்புகிறது. அப்பொழுது அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்று 5 நிகழ்ச்சிகளாக மாற்றம் பெறுகிறது. நம் உடல் முழுவதும் ஜீவகாந்த அலை சுழண்டு ஓடிக்கொண்டே இருக்கும். இதுவே மனமாகவும் எண்ணமாகவும் தோன்றிக்கொண்டே இருக்கிறது. கர்ம வினைகளை தாங்கிய உயிரைத்தான் நாம் ஆன்மா என்றும் அகம் உள்ளம் என்று அழைக்கின்றோம். ஆன்மா எப்பொழுதும் கர்ம வினைகளை கழித்து தூய்மை பெறுகிறதோ அப்பொழுதே அது இறை உணர்வை உணர்ந்து உயிராக மாற்ற பெற்றுவிடும். இங்கு மனம் இரண்டு வேலைகளை செய்கிறது. கருமையத்தின் பதிவுகளை பதிகிறது ஒன்று, மற்றொன்று அவ்வாறு கருமையத்தில் பதிவு செய்ததை மீண்டும் விரித்து எண்ணங்களாக மூளையில் எடுத்து காட்டுகிறது. இதில் முக்கியமான ஒன்றை நாம் இங்கு கவனிக்க வேண்டும். மனம் எந்த அலைச்சுழல் வேகத்தில் பதிவு செய்ததோ அதே மன அலைச்சுழல் வேகம் வரும்பொழுதுதான் மீண்டும் மனம் அதனை எண்ணமாக எடுத்துக்காட்டும். இதற்காகத்தான் நாம் thavam செய்து நமது எண்ண அலைச்சுழல் வேகத்தை ஆல்ஃபா, தீட்டா, டெல்டா என்று குறைத்து குறைந்த ஃப்ரீக்குவன்சிலேயே வைத்து கொண்டால் நாம் உணர்ச்சி நிலையில் பதிவாகிய பதிவுகளை மீண்டும் எண்ணமாக எழாமல் பார்த்து கொள்ளலாம். thavam மற்றும் பிராணாயாம பயிற்சிகள் மூலம் நம் மனம் அலைச்சுழல் வேகத்தை குறைத்து பழகினால் எண்ணத்தின் வேகமும் குறையும். இதன் மூலம் மனம் அமைதி பெறும். அப்படி பார்த்தால் நம் மூச்சிற்கும் எண்ணத்திற்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. கருமைய பதிவுகள். கருமையத்தில் தான் எல்லா பதிவுகளும் பதிகிறது.
கருமையத்தில் சஞ்சித கர்மம், பிராரத்த கர்மம் என்று இரண்டு பதிவுகள் பதிவுகிறது. சஞ்சித கர்மம் என்றால் நம் பெற்றோர், நம் முன்னோர்கள், அவர்கள் பெற்ற அனுபவம், செய்த செயல் அனைத்தும் பதிவுகளாக பதிகிறது. பிராரத்தம் கர்மம் என்றால் நாம் 3 வயது முதல் இன்று வரை நாம் செய்த செயல்கள், பெற்ற அனுபவங்கள் அனைத்து பதிவுகளையும் குறிக்கிறது. உதாரணமாக நம்முடைய கருமையம் நம் வீட்டின் சமையல் அறை மாதிரி, அதில் நிறைய பொருட்கள் உள்ளன. அதே போல் கருமையத்திலையும் நிறைய பதிவுகள் உள்ளன. மனம் என்பது கருமையத்தில் இருந்து சில பதிவுகளை மட்டும் எண்ணங்களாக காண்பிக்கிறது. இப்போ டீ போடணும், ஃபார் எக்ஸாம்பிள் டீ போடணும்னா தேயிலைத்தூள், சர்க்கரை, பால் ஆகிய பொருட்களை மட்டும் எடுக்கிறோம் சமையலறையிலிருந்து. அதே போல ஒரு எண்ணம் தோன்றினால் அந்த எண்ணம் அதன் சார்புடைய பதிவுகளை மட்டும் எழுச்சி பெற்று மனம் அதை நம்மளுக்கு மூளையின் மூலமாக காண்பிக்கிறது. நம் கருமையத்தில் ஒரு எண்ணம் தோன்றினால் அதன் சார்புடைய பல எண்ணங்களை உடனே எடுத்து காட்டும். அதுபோல ஒருத்தரை நாம் நினைக்கும் பொழுது அவர் செய்த ஒரு செயல் மட்டுமா ஞாபகம் வருகிறதா என்றால் இல்லை. அவர் நமக்கு செய்த எல்லா செயல்களும் ஒன்றன் பின் ஒன்றாக நினைவுக்கு வருகிறது. எண்ணம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். எப்ப வரை வரும் என்றால் நம் சாகும் வரை வரும். எண்ணம் தோன்றிக்கொண்டே தான் இருக்கும். மனம் இருக்கும் வரை எண்ணம் வந்து கொண்டே இருக்கும். ஆழ்ந்த உறக்கத்தில் மட்டும்தான் எண்ணம் எழுவதில்லை. எண்ணத்திற்கு ஓய்வே இல்லை. எண்ணம் ஓட்டத்தை குறைக்க முடியுமா? நாம் எவ்வாறு எண்ணம் ஓட்டத்தை குறைக்க முடியும் என்றால், மனதின் இயக்க வேகத்தை குறைக்கும் பொழுது நம்முடைய எண்ண வேகத்தையும் குறைக்க முடியும். அதாவது நம் மூச்சிற்கும் எண்ணத்திற்கும் நிறைய தொடர்பு உண்டு. எண்ணத்தின் வேகத்தை குறைக்க வேண்டும் என்றால் மூச்சின் வேகத்தை குறைக்க வேண்டும். இதற்குத்தான் நம் maharishi அவர்கள் உடற்பயிற்சி, பிராணாயாமம், dhiyanam போன்ற பயிற்சிகளை நமக்கு அளித்துள்ளார்கள். இந்த பயிற்சிகளை செய்து நாம் நமது மனதின் இயக்க வேகத்தை குறைத்து நாம் இயல்பாக வாழலாம். வேகமாக இயங்கும் இந்த உலகத்தில் நாம் மூச்சை கூட வேகமாகத்தான் இயக்குகிறோம். இன்றைய சூழலில் மக்கள் பெரும்பாலும் ஹையர் ஃப்ரீக்குவன்சி லெவலில் தான் இருக்கிறார்கள். அதாவது பீட்டா லெவலில் தான் இருக்கிறார்கள். உணர்ச்சி நிலை, எமோஷன்.
பீட்டா லெவல் என்றால் 14 முதல் 40 வரை. ஆனால் இன்று மக்கள் அனைவரும் பெரும்பாலும் 20 முதல் 40 வரை உள்ள ஃப்ரீக்குவன்சி லெவலில் தான் இருக்கிறார்கள். மக்களை உணர்ச்சி நிலையிலிருந்து உணர்வு நிலைக்கு வருவதற்கு தான் நம் குரு vethathiri maharishi அவர்கள் உடற்பயிற்சி, தியான பயிற்சி, அகத்தாய்வு, தற்சோதனை என்று பல பயிற்சிகள் கொடுத்துள்ளார்கள். இக்காலகட்டத்தில் உள்ள மனிதர்களுக்கு அனைத்து விஷயங்களிலும் உடனே நடந்துவிட வேண்டும். எல்லாமே வேகமாக கிடைக்க வேண்டும். ஒரு மரத்தின் விதை போட்டவுடன் அது இயற்கையாக வளர்ந்து பூ பூத்து காய் காய்த்து கனியும் வரையும் கூட மனிதர்களால் காத்திருக்க முடியவில்லை. அதற்கு பதிலாக விதையின் தன்மையே மாற்றிவிடுகிறார்கள். ஹைபிரிட் விதைகளையும் மற்றும் பூச்சி மருந்துகளையும் பயன்படுத்தி எல்லா பழங்களும் காய்களும் விரைவாகவும் எண்ணிக்கை அதிகமாகவும் அளவில் பெரியதாகவும் கிடைக்க வேண்டும் என்று எண்ணி விதையின் தன்மையே மாற்றிவிடுகிறார்கள். விதையின் தன்மையே மாற்றி விடுகிறார்கள். நாம் எப்பொழுது இயற்கையை விட்டு விலகி செல்கிறோமோ அப்பொழுதே நாம் துன்ப உணர்வுக்கு ஆளாகிறோம். இப்படிப்பட்ட தரமில்லாமல் உணவுகளை சாப்பிட்டு மனிதர்கள் நோய் வந்து அவதியுற்று வேகமாகவும் இறந்து விடுகிறார்கள். வேகமாகவும் இறந்து விடுகிறார்கள். மனிதன் இந்த உலகத்திற்கு வந்த நோக்கத்தை மறந்து சரியான பாதையில் பயணம் செய்வதற்கு முன்னரே நாமெல்லாம் திசை மாறி தடமாறி எங்கோ சென்று விட்டோம். முதலில் தடமாறி சென்ற இடத்திலிருந்து சரியான இடத்திற்கு வர வேண்டும். அதற்கு ஆன்மீக பயிற்சிகளை tamil anandha yogam மூலம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆன்மீக அமைப்புகள் சரியான பாதையை சுட்டிக்காட்டி அதற்கான விளக்கங்களை தர வேண்டும். இன்றைய சமுதாயத்தின் மனிதர்கள் சரியான ஆன்மீகத்தின் பாதையினை தவறவிட்டு தடுமாறி திசை மாறி எங்கோ சென்று விட்டார்கள். பாதை மாறி எங்கோ வந்து நின்று தட்டு தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். முதலில் சரியான பாதைக்கு வந்து அடையாமல் பயணத்தை தொடர முடியாது. சிலர் அந்த ஆன்மீக பயணத்தை ஒரு மயக்கமான பயணத்தில் பயணித்து கொண்டு ஆன்மீக உயர்வு பெற்று கொண்டிருக்கிறோம் என்று கூறுவார்கள். சில அமைப்புகள் மனிதர்களை சுலபமாக வீழ்த்துவதற்காக ஆன்மீக பாதையை கேடயமாக பயன்படுத்தி கொண்டிருக்க கூடிய சமுதாயமாகி மாறிவிட்டது. இந்த பயணத்தை தொடங்குவதற்கு முன் முதல் 2 அகத்தாய்வு பயிற்சிகள் கொடுக்கப்படுகிறது. அது திசை மாறிய இடத்திலிருந்து சரியான பாதைக்கு வருவதற்கான பயிற்சிகளாகும்.
அறநெறிகள் 3 என்பதை பார்த்துவிட்டோம், விளக்கிக் கொண்டோம். அறநெறிகளின்படி வாழ முடியுமா என்று கேட்டால் 100% வாழவே முடியாது. அறநெறிகளை நன்கு விளக்கிக் கொண்ட பிறகு அதன் அடிப்படையில் வாழ்ந்து விடலாமே என்று மனதுக்கு ஒரு தைரியம் கிடைக்கும். சத் சங்கம் கேட்கும் வரை அந்த தைரியம் கிடைத்த மாதிரி இருக்கும். அதன் பிறகு இந்த சமுதாயத்தில் சென்று முயற்சிக்கும் பொழுது மீண்டும் பழைய நிலையை தொடர வேண்டிய ஒரு சூழல் வந்துவிடும். இதற்கெல்லாம் காரணம் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சமுதாயம் ஒரு புறம் என்றாலும் பல லட்சக்கணக்கான ஆண்டுகளாக இந்த மயக்கத்தில் இருந்து கொண்டிருந்த பதிவுகள் நம்மை தடுத்து விடுகிறது. அறநெறியில் வாழ முனைந்தாலும் சமுதாயம் அதற்கான பல இடையூறுகளை செய்யும். சமுதாயம் முழுவதும் அறநெறிக்கு முரண்பாடான வாழ்க்கையை தான் சொல்லிக் கொடுக்கும். 95% சமுதாய முரண்பாடான வாழ்க்கையை பின்பற்றி கொண்டிருப்பதால் அதற்கான வாழ்க்கையை தான் சொல்லிக் கொடுக்கும். அதற்கு காரணம் பழக்கப்பதிவு வீரியம் 95% விளக்கப்பதிவின் வீரியம் 5% இருப்பதால் பெரும்பாலும் தோற்றுவிடுகிறது. maharishi அவர்கள் இதனை பற்றி கூறும் பொழுது பழக்கப்பதிவு 49% விளக்கப்பதிவு 51% ஆகவும் இருக்கும் பட்சத்தில் மட்டுமே விளக்கத்தின்படி வாழ ஆரம்பிக்க முடியும் என்பார். விளக்கத்தின்படி விளக்கப்பதிவின் மனோபலத்தை will power அதிகரிக்கப்படுவதற்கான தொடர் முயற்சியில் ஈடுபட வேண்டும். விளக்கத்திற்கான மனோபலத்தை அதிகரிக்க வேண்டுமெனில் இது குறித்து தத்துவ விளக்கங்களை ஆழ்ந்து உணர்வுடன் 50 முறைக்கு மேல் கேட்டால் அதனால் ஏற்படும் மனோபலமும் வைராக்கியமும் கூடும் என கேஜி சாமி ஐயா கூறியதாக nanmani ஐயா பதிவிடுகிறார். தத்துவ விளக்கங்களை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனெனில் அறத்திற்கு முரண்பாடான அத்தனை செயல்களையும் பல வருடங்களாக பல பிறவிகளாக கேட்டு பதிந்து வைத்திருக்கிறோம். அதனை மாற்ற வேண்டுமானால் ஒரு நாள் கேட்டால் போதாது. தத்துவ விளக்கங்களை மீண்டும் மீண்டும் கேட்டால் அன்றி அதில் ஒரு தெளிவும் வைராக்கியமும் கிடைக்காது.
தொடர்ந்து பயிற்சிகளையும் முயற்சிகளையும் மேற்கொண்டால் மட்டும்தான் விளக்கத்தின்படி வாழ்வதற்கான வழிகள் கிடைக்கும். இந்த பழக்கத்திலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்வதற்காக பல யுக்திகளுடன் கொடுக்கப்பட்டதுதான் அகத்தாய்வு பயிற்சிகள். அதாவது எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவித்தல், கவலை ஒழித்தல், நான் யார். இந்த 5 தற்சோதனைகளும் நாம் திசை மாறிய இடத்திலிருந்து திரும்பி வருவதற்கான மிக முக்கியமான பயிற்சிகளாகும். எண்ணத்தை எப்படி மாற்றுவது? எண்ணத்தின் இருப்பிடமும் பிறப்பிடமும் இரண்டுமே ஒன்றுதான். அதுதான் கருமையம். கருமையத்தில் நல்ல எண்ணம், கெட்ட எண்ணம் என்று இரண்டு எண்ணங்கள் உண்டு. நல்ல எண்ணங்களை சொல்லாகவும் செயலாகவும் மாற்றலாம். கெட்ட எண்ணங்களை சொல்லாகவும் செயலாகவும் மாற்றக்கூடாது. பிறருக்கு தீங்கு தரக்கூடிய எண்ணத்தை எண்ணத்தின் அளவில் இருக்க வேண்டும். அது சொல்லாகவும் செயலாகவும் மாற்றக்கூடாது. இந்த இடத்தில் நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும். துன்பம் கொடுக்கும் பதிவுகளால் ஏற்படும் எண்ணம், சொல், செயல்களுக்கு இரண்டு பரிமாணங்கள் இருக்கிறது. அதில் ஒன்று எண்ணங்களாகவும் வரும், மற்றொன்று விளைவுகளாகவும் வரும். ஆகவே இச்செயல் பதிவுகளுக்கு இரண்டு வேலை இருக்கிறது. இந்த விளைவுகளினால் ஏற்படும் பதிவுகளை வினைப்பதிவுகள் அல்லது கர்மவினை என்று அழைக்கின்றோம். செயல் பதிவுகள் எண்ணங்களாகவும் வினைப்பதிவுகள் விளைவுகளாகவும் மாற்றம் பெறுகிறது. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதற்கு ஒரு விளைவு வந்துதானே ஆக வேண்டும். ஆனால் துன்பம் போக்கும் செயல்களுக்கு விளைவு இல்லை என்று சொல்கிறீர்களே, இது எப்படி சரியாகும்? ஆனால் துன்பம் போக்கும் செயல்களுக்கு விளைவை இல்லை என்று சொல்கிறீர்களே, இது எப்படி சரியாகும் என்று ஒரு கேள்வி எழ வேண்டும். இதனை சற்று ஆழமாக சிந்திக்க வேண்டும். முதலில் துன்பம் போக்கிய செயல்கள் விளைவுகளை கொடுக்கக்கூடிய பதிலாக கருமையத்தில் இருப்பாக இருக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது புண்ணிய செயல்களுக்கான விளைவுகள் அந்த செயல்கள் செய்யும் பொழுதே விளைவுகளாக உடனுக்குடன் அந்த க்ஷணமே வந்துவிடுகிறது. அதாவது இருப்பாக இருந்து காலத்தால் விளைவாக வருவதற்கான நிலை இல்லை. ஒரு நபருக்கு துன்பம் கொடுக்கும் பொழுது அந்த நபர் எவ்வளவு துன்பம் உணர்வை அனுபவித்தாரோ அதே அளவு துன்ப உணர்வு நாமும் அனுபவிக்க வேண்டும். எப்போ துன்ப உணர்வு நமக்கு வரும் என்றால் அந்த எண்ணம் சொல்லாகவும் செயலாகவும் மாறும் பொழுது நமக்கு துன்ப உணர்வை அளிக்கும்.
சொல்லாகவும் செயலாகவும் மாற்ற மாட்டேன் என்று ஒரு சங்கல்பம் போட்டு அந்த எண்ணத்தை, அந்த கெட்ட எண்ணத்தை செயல்படுத்தாமல் இருந்தால் அந்த எண்ணம் மீண்டும் கருமையத்தில் அப்படியே பதிந்துவிடும். அதே எண்ணம் மீண்டும் மீண்டும் எழுச்சி பெறும். எதற்காக எழுச்சி பெறும் என்றால் அது சொல்லாகவும் செயலாகவும் செயல்படுவதற்கான எழுச்சி பெறும். அப்பொழுது நாம் விளைவறிந்து விழிப்பு நிலையுடன் இருந்து அந்த எண்ணத்தை சொல்லாகவும் செயலாகவும் மாற்ற மாட்டேன் என்ற உறுதியுடன் வைராக்கியத்துடன் இருக்க வேண்டும். நான் ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன். நான் ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன். அங்கு அவங்க என்னை நல்லா உபசரித்தாங்க என்றால் நான் திரும்ப அவங்க வீட்டுக்கு அடிக்கடி போவேன். இதே அந்த ஃப்ரெண்டு வீட்டில் என்னை சரியாக உபசரிக்கவில்லை என்றால், சரியாக மரியாதை கொடுக்கலன்னா நான் திருப்பி அவங்க வீட்டுக்கு போக மாட்டேன். அதே போல் நமது கருமையத்தில் இருக்கும் அந்த கெட்ட எண்ணம் மீண்டும் மீண்டும் எழுச்சி பெற்று ஒரு காலத்தில் இவர் என்னை சொல்லாகவும் செயலாகவும் மாற்ற மாட்டார் என்று நினைத்து அதனை அந்த எண்ணம் கருமையத்தின் ஆழத்தில் போய் சென்று எழுச்சி பெறாமல் அங்கேயே தங்கிவிடும். இவ்வாறு நாம் ஒவ்வொருவர் ஒரு எண்ணத்தையும் ஆழ்ந்து சிந்தித்து அது நல்ல எண்ணமா கெட்ட எண்ணமா, இந்த எண்ணம் சொல்லாகவும் செயலாகவும் வந்தால் அது துன்ப விளைவை கொடுக்குமா என்று சிந்தித்து தற்சோதனை செய்து நல்ல ஸ்ட்ராங்காக மேல் பதிவினை போட்டு அந்த கெட்ட எண்ணத்தை சொல்லாகவும் செயலாகவும் மாற்ற மாட்டேன் என்ற சங்கல்பத்தை போட்டு விளைவறிந்த விழிப்பு நிலையுடன் இருந்து அந்த எண்ணத்தை எண்ணமாகவே இருக்க செய்து அதனுடைய வீரியத்தை குறைக்கலாம். இவ்வாறாக நாம் 48 நாட்கள் தொடர்ந்து செய்து பழகினால் நம்முடைய கருமையத்தில் கெட்ட எண்ணங்களை எழுச்சி பெறாமல் தடுக்க முடியும். இதற்கு thavam மற்றும் மௌனம் மிக மிக பேர் உதவியாக இருக்கும். எண்ணம் எண்ணமே இயற்கையதன் சிகரமாகும். இயற்கையே எண்ணத்தின் அடங்கி போகும். எண்ணத்தின் நிலை காட்ட முடிவதில்லை, இல்லை என்று சொல்லவும் யாரும் இல்லை. எண்ணம் எழும் இடமோ ஒரு புள்ளியாகும், இயங்கி முடியும் அளவோ அகண்டாகாரம். எண்ணமே செயற்கை கருவிகள் அனைத்தினோடும் இயற்கை கருவிகளை எல்லாம் இயக்கும் சக்தி. எண்ணத்தின் உயர்வை ஒட்டியே மனதின் தரமும் உயர்வும் அமைகின்றன. மனதின் அளவில்தான் தனி மனிதனின் தரமும் உயர்வும் உருவாகின்றன. எனவே எண்ணத்தை பயன்படுத்தி எண்ணத்திற்கு உயர்வூட்ட வேண்டும்.
எண்ணத்தை அடக்க நினைத்தால் அலையும், அறிய நினைத்தால் அடங்கும். எண்ணத்தை ஆராய வேண்டும் என்றால் எண்ணத்தால் தான் ஆராய வேண்டும். எண்ணத்திற்கு காவலாக எண்ணத்தையே வைக்க வேண்டும். ஒருவர் எண்ணமே அவர் எண்ணத்திற்கு நீதிபதியும் ஆகும். ஏனெனில் எண்ணத்தை அறிந்து கொள்ள அவரவர் எண்ணத்தால் மட்டும் தான் முடியும். வேண்டாத எண்ணங்களை ஒதுக்க ஒதுக்க மனதின் மனிதன் உயர்கிறான். அவரவர் வாழ்க்கையில் சிற்பி அவரவர் எண்ணங்களே. எண்ணம் எழ 6 காரணங்கள் உள்ளன. அவை தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர் மனம் தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம். தேவை. தேவைகள் 3 நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பசி, தாகம், தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்பு, கருவிகளின் உந்து வேகம். இவைகளை நாம் உணர்ந்து அதை போக்கிக் கொள்ள முயற்சி எடுக்க வேண்டும். பசி என்ற உணர்ச்சி தோன்றுகிறது. அப்போ உடனே இத்துன்பத்தை நீக்க உணவின் மேல் ஆட்டோமேட்டிக்காக எண்ணம் போகும். இது தேவையினால் பால் எழும் எண்ணமாகும். பழக்கம். மனம் ஒரு செயலை செய்து பழகிவிட்டால் மீண்டும் தேவையில்லாத போது கூட அதையே நாடுகிறது. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, நம்ம காஃபி டீ சாப்பிட்றோம் காலையில் தூங்கி எழுந்தோடனே. ஸோ எல்லாருமே ரெகுலர் காஃபி டீ நமக்கு தேவையில்லைன்னா கூட நம்ம அதை சாப்பிடுவோம். சில பேர் நியூஸ் பேப்பர் படிப்பாங்க, சில பேர் டிவி சீரியல் பார்க்குறாங்க, சில பேர் உணவு பசிக்கலாம் கூட சாப்பிட்டுட்டே இருப்பாங்க சில பேர். ஸோ அதுவும் பழக்கம் தான். ஸோ இது பழக்கத்தின் மூலமாகவும் நம்மளுக்கு எண்ணம் ஏற்படுகிறது. நெக்ஸ்ட்டு சூழ்நிலை. சூழ்நிலை காரணமாகவும் சில எண்ணங்கள் தோன்றலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்ம போகிறோம். இப்போ அவங்க ஒரு கடைக்கு கூப்பிட்டு போகிறாங்க, அவங்க புடவை வாங்குறாங்க. நம்ம சும்மா தான் கூட போகிறோம். ஆனால் அவங்க புடவை வாங்க சொல்ல நம்ம அந்த சூழ்நிலையில் நம்ம ஸ்ட்ராங்காக இல்லாமல் மனசு மயங்கி நாமளும் புடவை வாங்குகிறோம். ஸோ இது சூழ்நிலையாக ஏற்படும் எண்ணம். நெக்ஸ்ட்டு பிறர் மன தூண்டுதல். ஸோ இப்போ இதெல்லாம் பிறமன தூண்டுதல் தான் உலகத்தில் அதிகமாக உள்ளது. ஏன்னா டிவியில், யூடியூப் சேனலில் அட்வர்டைஸ்மெண்ட்டு எல்லாம் பார்த்து மக்களை அப்படியே கவர்றாங்க. மக்கள் கண்களை கவரும் வண்ணம் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு அந்த பொருள்களை கண்டிப்பாக வாங்கணும்னு என்று ஒரு தூண்டுறாங்க நம்ம எல்லாருமே. ஸோ பிறமனம் தூண்டுதல் இந்த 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 உலகத்தில் ரொம்ப அதிகமாக இப்போ காணப்படுது. ஸோ நாம் அறியாமையில் இருக்கும்போது அல்லது மனம் உறுதியற்ற நிலையில் இருக்கும்பொழுது பிறர் தன் எண்ணத்தை அழுத்தமாக நம் மீது செலுத்தினால் அதற்கு பல சமயம் ஆட்பட்டு விடுகிறோம். இவ்வாறு பிற எண்ணத்திற்கு இடம் கொடுத்து நாம் செயல் ஆற்றுவது பிறர் மனம் தூண்டுதலாக வரும் எண்ணமாகும்.
அடுத்தது கருவமைப்பு. முன்னோர்கள் தன் வாழ்நாளை நிறைவேற்ற முடியாத ஒரு எண்ணம் விந்து நாதத்தின் வழியே தொடர்ந்து வந்து குழந்தைகள் மூலம் பூரிப்படைந்து செயலாகிவிடும். இது கருவமைப்பால் தோன்றும் எண்ணமாகும். இதை சஞ்சித கர்மம் அல்லது பிராரப்த கர்மம் என்று சொல்கிறோம். ஒவ்வொருவரும் தன் கிராமத்திலேயே பள்ளிக்கூடம் கட்ட வேண்டும் என்று தோன்றுகிறது. ஒருவருக்கு தன் கிராமத்திலேயே பள்ளிக்கூடம் கட்ட வேண்டும் என்று தோன்றுகிறது. அதை கட்டி முடிக்கிறார். அவருக்கு அந்த எண்ணம் ஏன் தோன்ற வேண்டும்? அவருடைய தந்தையோ பாட்டனாரோ ஒரு பள்ளிக்கூடம் கட்ட வேண்டும் என்ற பல காலம் நினைத்து அவர்களது விருப்பம் நிறைவேறாத போது வித்து தொடராக வந்த அந்த எண்ணம் அவருடைய மக்கள் மூலம் செயலுக்கு வருகிறது. இப்போ நெக்ஸ்ட் தெய்வீகம். தெய்வீகம் என்றால் சமுதாயத்தில் பலருடைய மனங்களில் தோன்றும் எண்ணம், அவற்றை நிறைவேற்றக்கூடிய ஆற்றலும் வாய்ப்பும் வசதியும் உள்ள ஒருவர் மூலமாக செயலுக்கு வந்துவிடும். இதுதான் தெய்வீக எண்ணம் அல்லது இயற்கை வழி வரும் எண்ணமாகும். தெய்வீகத்தால் ஏதேனும் ஒரு எண்ணம் தோன்றுவதாக கண்டால் அதனை மதிக்க வேண்டும். அதை செயல்படுத்தவும் கண்டிப்பாக முயற்சி செய்ய வேண்டும். நம்ம எல்லோருக்கும் தெரியும் முயல் ஆமை கதை. முயலும் வேகமாக ஓடும், ஆமையோ மெதுவாக செல்லும். இருந்தாலும் ஆமை முயலோடு போட்டியிட்டு ஜெயித்து காட்டியது. இந்த கதையிலிருந்து நாம் என்ன புரிஞ்சுக்கலாம் என்றால், ஆமையுடைய எண்ணம் எவ்வளவு உறுதியாக இருந்தால் தனக்கு முயலோடு மோதும் திறமை இல்லாமல் இருந்தாலும் மன உறுதியுடன் எண்ணத்தின் வலிமையுடன் ஜெயித்து காட்டியது. எண்ணத்தின் நிலையை அறிந்து கொண்டால் நீ உன்னையே அறிந்து கொள்ள முடியும். நாம் எப்பொழுதும் கடந்த காலத்தை பற்றியும் இல்லை எதிர்காலத்தை பற்றியும் சிந்தனை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் எப்பொழுதும் நிகழ்காலத்தில் வாழ்ந்தால் நாம் மனநிறைவோடு நம் கடமைகளை சரிவர செய்து கர்மவினை பதிவுகளை போக்கி கவனமாக விளைவறிந்து விழிப்பு நிலையுடன் வாழ முடியும். maharishi ஐயா அவர்கள் சொல்வார், நீங்கள் நல்ல எண்ணத்தை இந்த பிரபஞ்சத்தில் விதைத்து கொண்டே இரு, அது ஒரு நாள் யார் மூலமாவது நிறைவேறும். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தம் மெய்வருத்த கூலி தரும் என்கிறார் திருவள்ளுவர். மனிதன் தன்னுடைய ஆறாவது அறிவை பயன்படுத்தி எண்ணம் ஆராய்தல் பயிற்சி செய்து நல்ல எண்ணங்களை செயல்படுத்துவதும் என்ற வகையில் சங்கல்பங்களை செய்து ஒரு புறம் கர்ம வினைகளை குறைத்து கொண்டும் இன்னொரு புறம் புண்ணிய செயல்களை அதிகரித்து கொண்டும் இருக்கும் பொழுது கர்மவினை தானாகவே குறையும். ஒரு காலகட்டத்திற்கு மேல் நல்ல நல்ல எண்ணங்கள் மட்டுமே தோன்றும். இப்படி பயிற்சி செய்து நம் அனைவரும் நம்முடைய எண்ணங்களை தூய்மையாக வைத்து கொள்வோம். நம் maharishi கொடுத்த ஒரு காலகட்டத்திற்கு மேல் நல்ல எண்ணங்களை மட்டுமே தோன்றும். இப்படி பயிற்சி செய்து நம் அனைவரும் நம்முடைய எண்ணங்களை தூய்மையாக வைத்துக் கொள்வோம். நம் maharishi கொடுத்த 2 ஒழுக்க பண்பாட்டின்படி வாழ்வோம். நன்றி ஐயா, வாழ்க வளமுடன். வாய்ப்பு அளித்த tamil anandha yogam வாழ்க வளமுடன். நான் ஏதேனும் தவறாக பேசியிருந்தால் என்னை மன்னிக்கவும். நன்றி ஐயா, வாழ்க வளமுடன்.